அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் எதிரி மாரணம் செய்வது எப்படி. அம்மாவாசை இரவு 12 மணிக்கு மயானத்தில் தெற்கு திசையில் நீங்கள் கல் மண்ணால் நீங்கள் யாரை மாரணம் செய்யப் போகிறீர்களோ, ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். ஆண் என்றால் ஆண் பொம்மை, பெண் என்றால் பெண் பொம்மை செய்யவும். அதன் பின் அந்த பொம்மை மேல் உங்கள் எதிரி போட்டோவை பெயர் எழுதி வைக்க வேண்டும். அதன்பின் பொம்மை கால் கீழே புங்கமர எண்ணெய் தீபம் போட வேண்டும். அதன் பின் வாழை இலை விரித்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் அவல் பொரி கடலை நாட்டு சர்க்கரை ஆட்டுக்கறி மற்றும் கோழிக்கறி குழம்பு சுட்ட கருவாடு சுட்ட ஈரல் கேழ்வரகு கூழ் காதோலை கருகமணி கருப்பு வளையல் கருப்பு ஜாக்கெட் கருப்பு புடவை கருப்பு பொட்டு இவைகளை படையில் வைத்து ஊதுவத்தி தூப தீபம் செய்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஓம் டங் இரத்த காட்டேரி வா வா சுடலை காட்டேரியே வா வா எதிரி பெயர் குடலை பிடுங்கு பிடுங்கு கொல்லு கொல்லு நசி நசி மசி மசி ஸ்வாகா 1008 ஒரு செவ்வரளி மலர் மற்றும் வேப்ப இலை மற்றும் வில்வ இலை இவைகளை ஒன்றாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொம்மை மேல் போட்டு மந்திரம் சொல்லவும். அதன் பின் ஒரு ஆணி எடுத்து கற்பூரம் ஏற்றி வைத்து அந்த ஆணியை கற்பூரத்தில் சூடு செய்து அதன் பின் பொம்மை கழுத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி குத்த வேண்டும். அதன்பின் அந்த எதிரி மாரணம் ஆகி விடுவார். தயவு செய்து தவறான நோக்கத்தில் பயன்படுத்த வேண்டாம். எதுவாக இருந்தாலும் குருவை அணுகவும். நன்றி.